Hello friends, welcome to Manosugi channel. இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான சுவையில் ரொம்ப சீக்கிரமாக புதினா சாதம் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு ஒரு கட்டு புதினா எடுத்து நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாயே 5-6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 5 பல் எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்று சின்ன சைஸில். இதையெல்லாம் நல்லா வந்து மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு சின்ன துண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா குக்கர் அடுப்பில் வச்சு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற விழுதை எடுத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சுண்டி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தயிர், கெட்டி தயிர் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் தயிர் வேண்டான்னா லெமன் கூட ஒரு பாதி லெமன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு 2 டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சு நல்லா கழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதை ஒரு நிமிஷம் நல்லா ஓட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் உப்பு சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 2 விசில் வரட்டும். 2 விசிலே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு புதினா சாதம் இந்தளவுக்கு கிடச்சிருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் கொஞ்சமாக போட்டு ஒரு தட்டத்தில் அப்படியே மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.